சிக்கன் சில்லி செய்வதற்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேங்க. 1/4 கிலோ சிக்கனுங்க இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கப்புங்க. அரிசி மாவு ஒரு ஸ்பூனுங்க. மிளகாத்தூள் 2 ஸ்பூனுங்க. உப்பு தேவையான அளவு, சால்ட். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூனுங்க. அரை எலுமிச்சம்பழம். பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயிலுங்க. இப்போ இதை நம்ம பெசரிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. 2 ஸ்பூன் வரமிளகாத்தூளுங்க. அரிசி மாவு ஒரு ஸ்பூனுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாங்க. ஒரு அரைப்பழங்க. கொட்டையை நீக்கிட்டு புழிஞ்சிக்கலாங்க. வாயில் தட்டுப்பட்டதுன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம கொட்டையை எடுத்துட்டு ஒரு புழிஞ்சிக்கலாம். இப்போ பெசரி விட்டுக்கலாங்க. தண்ணி ஊற்றி பெசரிக்கலாங்க. கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு பெசருவோம், ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். அவருக்கெல்லாம் என்னால் போக பேச முடியாது. கட்டி இல்லாமல் இந்த மாதிரி பெசரிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி பெசரியாச்சு. இப்போ நம்ம கறியை போட்டு பெசரிடுவோங்க. நல்லா பெசரி ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் ஊற வச்சிட்டோம்னா நல்லா இருக்குங்க. நல்லா ஊறி பாருங்கள், நல்லா பெசரிட்டேன். ஒரு 1/4 மணி நேரமாக நல்லா ஊற வச்சிடலாங்க. மூடி வச்சிட்டோம்னா ஒரு 1/4 மணி நேரம் ஊறிச்சுன்னா பொரிக்கிறப்ப நல்லா இருக்குங்க. சிக்கன் வாங்கி சில்லிக்கு எல்லாம் போட்டு ஊற வச்சுட்டேங்க. இது 1 மணி நேரம் ஊறி இருக்குங்க. இதை நம்ம இப்போ பொரிச்சுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிச்சுங்க, போட்டுக்கலாம். பாருங்க, நம்ம சிம்லேயே வச்சு பொரிச்சு எடுக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக எடுத்துடலாம். இப்போ நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சதுனால நல்லா உப்பு காரம்லாம் நல்லா ஊறி இருக்குங்க, நல்லா இருக்குங்க. இந்தமாரி நீங்களும் ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். நல்லா பாருங்கள், செவந்துருச்சு. இந்தமாரி நம்ம பொரிச்சு எடுத்துக்குவாங்க. Chicken chilli. Chicken chilli ready ஆயிடுச்சுங்க. நீங்கள் இந்தமாரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். சிக்கன் சில்லி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வாங்க செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.